அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் நண்பர்களே. ஒரு மகிழ்ச்சியான செய்தி தமிழ்நாடு அரசிடமிருந்து வந்திருக்குது. கரு அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வந்து ஐநூறு ரூபாய் கூட்டி வழங்க போறதா புதிய செய்தியை வெளியிட்டிருக்காங்க. டிட்டு சேனல் மூலமாக ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகிற ஜாக்பாட் செய்தியை தான் இந்த வீடியோவில் சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. கலைஞர் மகளிர் உரிமை தொகை தேர்தல் வியூகத்தில் மிகப்பெரிய ஒரு டாபிக், அதாவது வெற்றி சின்னத்தை வந்து உருவாக்கினது வந்து இந்த தேர்தல் வியூகத்தில் வந்து மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், அஞ்சு சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன்களை தள்ளுபடி செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய கொள்கை சாதனைகளை விளக்கி இந்த ஓட்டுகளை வாங்கி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற திமுக அரசு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா இது வரைக்கும் ஒரு குறிப்பாக ஒரு முக்கியமாக சொல்லி சொல்லிடுறேனே, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி அண்ணா பிறந்த தினத்தில் வந்து வெளியிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்னைக்கு பிப்ரவரி மாதம் கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் வந்து ஐயாயிரம் ரூபாய் ஒவ்வொரு வங்கி கணக்கிலையும் போட்டிருக்காரு. இது ரெண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தை கொடுத்து திருப்பி கொடுத்தாங்க. அதில் ஒரு கோடியே ஆறு லட்சம் பேருக்கு தான் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்தார். மாதம் மாதம் ஆறாயிரம் ஆறாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால இந்த ஓயாமல் உழைக்கக்கூடிய மகளிருக்கு வந்து சுயமரியாதை நிமித்தமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை கூட்டி வழங்க போகிறதா சொல்லிட்டு, ஏன்னா இந்த நாற்பதுக்கு நாற்பதுங்கக்கூடிய லட்சத்தை அதாவது இலக்கை வந்து அவர் அடைய போகிறதா சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடிக்கு வந்து வயிற்ற புளியை கரைக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மாதிரி பாஜகவுக்கும் வந்து வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிச்சிருக்கு. பாஜக ஒரு செய்தியை சொல்லியிருக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னு சொன்னாக்கா தமிழ்நாட்டில் காவல்துறைக்கெல்லாம் ரெட்டிப்பு சம்பளம், முப்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினீங்கன்னா அறுபதாயிரம், அறுபதாயிரம் சம்பளம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு திரு அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சி தலைவர் தமிழ்நாடு தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை முன்னிட்டு திமுக அரசுடைய அதாவது தக்க வச்சுக்கணும், எம்பிக்களை தக்க வச்சுக்கணும், நாற்பதுக்கு நாற்பது தொகுதியை வந்து திமுக கைப்பற்றணும். அதாவது உறுப்பினர் அந்த அதாவது சொந்த பந்தங்கள்லாம் இருக்காங்க அவங்களுக்கு. அதாவது சொந்த பந்தங்கள்னு சொன்னாக்கா கூடுதலாக இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, விடுதலை சிறுத்தை சிறுத்தைகள் இருக்கிறாங்க, இன்னும் சொல்ல போனால் மதிமுக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் வந்து தொகுதிகளை பங்கிட்டு பிரித்து கொடுத்திருந்தாலும் நாற்பது தொகுதியை திமுக கூட்டணி கைப்பற்றணும் அப்படிங்க இதுக்கு எது வேணாலும் செய்ய போறதா சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்கிற அடிப்படையில் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கக்கூடிய செய்தி வெளியிடப்படக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு தரப்பில் நம்ம இருந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களே, அது மட்டும் இல்லாமல் மேல்முறையீடு செஞ்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறீங்களே அவங்கள கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு லட்சம் பேருக்கு வந்து வந்து பணம் கொடுக்க போறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்குது மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள. அந்த அடிப்படையில் அதில் லிஸ்ட்டில் நீங்களும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். விரைவில் செய்தியில் வந்து சொல்ல போகிறாங்க, பத்திரிகையில் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி டிட்டு சேனல் மூலமாக உங்கள்கிட்ட நான் சொல்றதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரம் ரூபாய் டு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஜாக்பாட் செய்திக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. நன்றி.